ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் பிரதம ஸ்கந்தம், அதன் இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். இதுக்கு முன்னால வீடியோவில் முதல் அத்தியாயம் பார்த்தோம். சௌனகாதி முனிவர்கள் ஒரு தீர்க்கமான யாகம் நடத்தினார்கள். அங்கு வந்த சூதரிடம் பகவானின் அவதார கதைகளையும் லீலைகளையும் சொல்லித்தர வேணும் அப்படின்னு ரொம்ப பவ்யமாக கேட்டுக்கொண்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். இனி ரெண்டாவது அத்தியாயம் ஸ்லோகங்களையும் அர்த்தத்தையும் பார்க்கலாம். வியாச உவாச்ச இதி சம்பிரஷ்ன சம்ஹிருஷ்டோ விப்ராணாம் ரௌமஹர்ஷணிஹி பிரதிபூஜ்ய வச்சஸ்தேஷாம் பிரவக்தும் உபசக்ரமே. வியாச உவாச்ச, அதாவது வியாச பகவான் சொன்னார். என்ன சொன்னார்? இப்படி முனிவர்களின் அழகான கேள்விகளை கேட்டு சந்தோஷமடைந்த சூதர் இங்கே ரௌமஹர்ஷினி என்கிறார்கள். அதாவது ரோமஹர்ஷணருடைய பிள்ளை அவர்தான் இங்கே சூதர். அவர் பதில் சொல்ல தொடங்கினார். இனி ரெண்டாவது, சூத உவாச்ச யம் பிரவச்சந்தமனுபேதமபேதகிருத்யம் த்வைபாயனோ விரஹகாதர ஆஜுஹாவ புத்ரேதி தன்மயதயா தரவோபிநேதுஹு தம் சர்வபூதஹிருதயம் முனிமானதோஸ்மி. இப்போ சூத உவாச்ச, சூதர் சொல்ல தொடங்குகிறார். அப்போ அவர் முதலில் குருவை வந்தனம் பண்ணுகிறார். என் குருவாகிய அந்த ஸ்ரீ சுகமுனிவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு நாலாவது லைன்ல சொல்றார். அதுக்கு முன்னால 3 லைன்ல அந்த குருவின் மகிமை என்னவெல்லாம் அதை சொல்கிறார். சுகமுனிவர் வியாச மகர்ஷியின் பிள்ளை. சாதாரணமாக 10 வயதுக்குள் உபநயனம் பண்ணுவார்கள் இல்லையா? ஆனால் சுகருக்கு சிறுவனாக இருக்கும்போதே ஞானம் வந்துவிட்டது. அதனால கர்மங்களை எல்லாம் விட்டு விட்டார். சாதாரண மனிதனுக்கு 4 ஆசிரமம்: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இவர் சிறுவயதிலேயே சந்நியாசம் எடுத்து விட்டதால் முதல் 3 ஆசிரமங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற கர்மாக்கள் ஒன்றும் தேவைப்படவில்லை. அதனால் உபநயனத்துக்கு முன்னாலேயே எல்லாத்தையும் விட்டுவிட்டு சர்வ சங்க பரித்தியாகியாக புறப்பட்டு விட்டார். அப்பாவான வியாச மகர்ஷி ஆத்மஞானி ஆனால் கூடி அவரால் புத்திர விரகத்தை தாங்க முடியவில்லை. புத்ரா புத்ரா என்று கூப்பிட்டு கொண்டு அழுதபடி பின்னாலேயே போனாராம். அவர் அப்படி கூப்பிட்டதை மரங்கள் கேட்டு அவைகளும் புத்ரா புத்ரா என்று பிரதித்வனி செய்தனவா. அதுக்கு இங்கே ஆஜுஹாவா அப்படிங்கிறார். அப்ப ஏன் மரங்கள் அப்படி பிரதித்வனி செய்தது?
இது எதனால் என்றால், ஸ்ரீ சுகமகர்ஷி எல்லாவற்றையும் விட்டு பகவானாகவே மாறிவிட்டிருந்தார். அப்படி எல்லா சராச்சரங்களிலும் அவர் வியாபித்து விட்டார். அப்போ மரங்களிலிருந்து பதில் குரல் கொடுத்ததும் அவரேதான். சுகபிரமர்ஷியானவர் இப்படி அப்பாவுக்கு எல்லாமே சுகமயம்தான் என்று காண்பித்து கொடுத்தார். அப்போது பிள்ளையின் பிரபாவத்தை பார்த்து வியாச மகர்ஷியும் சாந்தமானார். அப்படி சர்வபூத ஹிருதயம்ங்கிறார். சர்வபூதங்களிலும் ஹிருதயமாக இருக்கிற, சர்வ ஆத்மாவாக இருக்கிற என்னுடைய குருவான சுகபிரம்மத்தை நான் நமஸ்கரிக்கிறேன் என்று சூதர் சொல்லுகிறார். இனி மூணாவது ஸ்லோகத்தில் அந்த பாகவதம் எவ்வளவு சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட கிரந்தத்தை உபதேசித்த சுகபிரம்மர்ஷிக்கு நமஸ்காரம் என்று சொல்கிறார். யஸ்வானுபாவம் அகில ஸ்ருதிசாரமேகம் அத்யாத்ம தீபமதிதி தீர்ஷதாம் தமோந்தம் சம்சாரிணாம் கருணையாக புராணகுஹ்யம் தம் வியாசசூனுமுபயாமி குரும் முனீனாம். அப்போ அந்த பாகவதமானது எப்படிப்பட்டது? பாகவதம் பரபிரம்மத்தை பற்றி சொல்லித் தருகிறது, தவிர வேதத்தில் சொல்லி இருக்கும் கர்மங்களை பற்றியும் சொல்லித் தருது. அதனால் இது வேதாந்த சாரம்தான். இது சம்சாரிகளுக்கு அஜ்ஞானமாகிற இருட்டை கடப்பதற்கு ஒரு தீபமாக, அத்தியாத்ம தீபமாக இருக்கு. தவிர இது பரம ரகசியமானது. ஆனால் ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷியோ இந்த சம்சாரிகள் எல்லாம் எப்படியாவது சம்சாரத்திலிருந்து தப்பிக்கட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தால, கருணையால இந்த பாகவத புராணத்தை உபதேசித்தார். அதனால் அவர் இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் குருவாகி விட்டார். அப்படிப்பட்ட அந்த வியாசபுத்திரனை நான் சரணடைகிறேன் அப்படிங்கிறார் சூதர். இனி நாலாவது, நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். அப்போ குருவான ஸ்ரீ சுகரை நமஸ்கரித்த பிறகு ஸ்ரீ நாராயணனையும் நரனையும் சரஸ்வதி தேவியையும் வியாச பகவானையும் இந்த ஸ்லோகத்தில் வணங்குகிறார். இனி அஞ்சாவது ஸ்லோகம். முனய சாது பிருஷ்டோஹம் பவத்பிர்லோகமங்களம் யத்கிருத கிருஷ்ண சம்பிரஷ்னோ ஏனாத்மா சுப்ரசீததி. அப்ப சூதர் சொல்றார், லோகத்துக்கு மங்களத்தை கொடுக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ண கதையானது சொல்பவர்க்கும் கேட்பவர்க்கும் ஒரே போல மனசந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. இதை சொல்லித்தரும்படி நீங்கள் என்னிடம் கேட்டதால் நான் தன்யனானேன் அப்படி என்கிறார். இனி ஆறாவது ஸ்லோகம். அதுல எது சிறந்த தர்மம், அதற்கான பதிலை இந்த ஆறாவது ஸ்லோகத்துல சொல்றார்.
சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திரதோட்சஜே அஹைதுக்ய பிரதிஹதா யயாத்மா சம்பிரசீததி. இப்போ எது சிறந்த உத்தமமான தர்மம்? அதுக்கு பதில் சொல்றார். அந்த ஸ்ரீகிருஷ்ணனில் வைக்கும் பிரேமை, பக்தி. நாம் என்ன செய்தாலும் அது அந்த ஸ்ரீகிருஷ்ணனில் உள்ள பக்தியை அதிகரிப்பதாக இருக்க வேண்டும். அதுவே சிறந்த உத்தமமான தர்மமாகும். அந்த பக்தியும் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? பலத்தை எதிர்பார்க்காத பக்தியாக இருக்க வேண்டும். அதாவது பகவானே எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு கேட்கும் பக்தியா இருக்கக்கூடாது. அதே போல அந்த பக்தி நிரந்தரமாக எப்போதும் இருக்க வேண்டும். எந்த இடையூறு வந்தாலும் தடைபடக்கூடாது. கஷ்டங்கள் வரும்போது மட்டும் பகவானை நினைப்பதாக இருப்பது கூடாது. அப்படிப்பட்ட பக்தியை உண்டாக்கும் செயல்களே சிறப்பான தர்மம் அப்படிங்கிறார். இனி அப்படிப்பட்ட பக்தி வைப்பதனால் என்ன கிடைக்கும்? அதை 7வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதஹ ஜனயத்யாசு வைராக்யம் ஞானம் ச யத்தஹைதுகம். அப்போ பகவானான வாசுதேவனில் பக்தி வைத்தோமானால் அதுவே ரொம்ப மதுரமாக இருக்கும். அப்படியா மதுரமாக இருப்பதனால் மற்ற இந்திரிய விஷயங்களில் வைராக்கியம் வந்துவிடும். அவையெல்லாம் துச்சமானவை அப்படின்னு தோணத் தொடங்கும். அப்படி வைராக்கியம் அதிகமானால் மனசும் சுத்தமாகிறது. அப்போ தானாகவே ஞானம் வந்துவிடும் அப்படின்னு சொல்றார். அதனால பக்தி தான் ஞானத்துக்கான வழி அப்படிங்கிறார். இனி 8, 9, 10 அதை சேர்த்து பார்க்கலாம். இதுல என்ன சொல்றாருன்னா, வர்ணாசிரம தர்மங்களில் சொல்லப்பட்டதான கர்மங்களானால் கூடி ஸ்ரீஹரியில் பக்தி வருவதில்லை என்றால் அவையெல்லாம் வீண் பிரயத்தனமே அப்படிங்கிறார். தர்மஸ்வனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேன கதாசுயஹ நோத்பாதயேத்யதிரதிம் ஸ்ரம ஏவ ஹி கேவலம். தர்மஸ்ய ஹ்யாபவர்க்யஸ்ய நார்த்தோர்த்தாயோபகல்பதே நார்த்தஸ்ய தர்மைகாந்தஸ்ய காமோ லாபாய ஹி ஸ்மிருதஹ. காமஸ்ய நேந்திரிய பிரீத்திஹ லாபோ ஜீவேத யாவதா ஜீவஸ்ய தத்வஜிக்ஞாசா நார்த்தோ யశ్చేஹ கர்மபிஹி. சாதாரணமாக மனிதர்களுக்கு 4 வித புருஷார்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது லைஃபில் மனிதன் கடைபிடிக்க வேண்டியவை இந்த 4. அவை எது? அவைதான் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். அப்படி புருஷார்த்தம் என்பதின் தாத்பரியம் என்னவென்றால், தார்மீகமான செயல்களை செய்து அர்த்தத்தை, அதாவது தனத்தை சம்பாதிக்கலாம்.
அந்த தனத்தால் காமங்களை, அதாவது ஆசைகளை நிறைவேற்றி கொண்டே ஒருவன் மோட்சத்துக்காகவும் பாடுபட வேண்டும். ஆனால் சில பேர் என்ன நினைக்கிறார்கள், தர்மம், அர்த்தம், காமம் எல்லாம் சொல்லப்பட்டிருப்பதால் தர்மாச்சரணத்தால் அர்த்தத்தை, அதாவது தனத்தை உண்டாக்க வேண்டும், அந்த தனத்தால் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால அர்த்தம், காமம் இவையிலேயே உழல்கிறார்கள். ஆனால் யாருக்குமே ஆசைகள் ஒரு காலம் ஒடுங்குவதில்லை அல்லவா? அதனால் திருப்பி திருப்பி தனம் சம்பாதிப்பது, ஆசைகளை நிறைவேற்றுவது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டே இருக்கா. மோட்சத்துக்காக ஒண்ணுமே செய்வதில்லை. அதனால இந்த 3 ஸ்லோகங்களிலாக சொல்கிறார், ஒருவர் ஸ்வதர்மத்தை செய்து தனம் சம்பாதிக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் தனம் சம்பாதித்தால் மட்டும் போதாது, அதனால் பகவத் பக்தியும் வர வேண்டும். தர்மானுஷ்டானத்தால் தனம் மட்டும்தான் அடைய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த தனத்தின் பிரயோஜனமும் பகவத் தர்மாச்சரணமாகவே இருக்க வேண்டும். அல்லாமல் இந்திரிய விஷயங்களை அனுபவிப்பது மட்டுமாக இருக்கக்கூடாது. இந்திரிய விஷயங்களை அனுபவிக்கலாம், ஆனால் அது வாழ்வதற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே ஆகலாம். அதைத்தான் தார்மீகமான காமம் என்கிறார்கள். அப்படி 8லிருந்து 10 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்வது என்னவென்றால், லைஃபின் பர்பஸ் கர்மங்கள் செய்து தனம் சம்பாதித்து கொண்டே இருப்பது மட்டும் அல்ல, லைஃபின் பர்பஸ் பகவத் பிராப்தியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது அந்த பரம தத்துவத்தை அல்லது பரபிரம்மத்தை அறிவதற்காக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். இனி 11வது ஸ்லோகம். வதந்தி தத்தத்வவிதஹ தத்துவம் யஜ்ஞானமத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சப்த்யதே. இப்படி 10வது ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா, லைஃபின் பர்பஸ் பகவத் தத்துவத்தை அறிந்து கொள்வதே. அப்போ பகவத் தத்துவம்னா என்னன்னு நீங்க கேட்கலாம். அப்போ 11ல அந்த பகவத் தத்துவத்தை தான் அதை பல பெயர்களிட்டு அழைக்கிறார்கள் அப்படிங்கிறார். அந்த தத்துவத்தை தான் ரிஷிகள் என்ன சொல்றா, அத்வயமான ஞானம், அதாவது இரண்டாவது ஒன்று கிடையாது, இதை போன்று இன்னொன்று கிடையாது, இதிலும் மேற்பட்டதும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த தத்துவத்தை பல பெயர்கள் இருக்கா. உபனிஷத்துக்கள் அதை பிரம்மம் என்கிறது, உபாசகர்கள் பரமாத்மா அப்படின்னு சொல்றா, பக்தர்கள் பகவான் அப்படின்னு அழைக்கிறா அப்படிங்கிறா. அப்ப இந்த பகவத் தத்துவம் தான் பரமாத்மா அல்லது பகவான் அல்லது பிரம்மம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இனி 12வது ஸ்லோகம். தட்ஸ்ரத்ததானா முனையோ ஞான வைராக்கியயுக்தயா பஷ்யந்த்யாத்மனி சாத்மானம் பக்த்யா ஸ்ருதக்ருஹீதயா.
இப்போ முதல் ஸ்லோகத்தில் பிரம்ம தத்துவத்தை அல்லது பகவானை அறிய வேண்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இந்த ஸ்லோகத்தில் அந்த முனிவர்கள் பிரம்ம தத்துவத்தை அறிவதற்கு என்ன செய்கிறார்கள் அப்படி அதை சொல்லித்தரார். முனிவர்கள் ஆச்சாரியர்கள் இடமிருந்து உபனிஷத்துக்களை சிரவணம் பண்ணுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு புரிகிறது, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு காலம் அழிவில்லாத ஒரு தத்துவம் இருக்கு, அதாவது ஒரு பகவான் இருக்கார். அந்த ஞானம் வளர வளர அவர்களுக்கு மற்ற விஷயங்களில் மனம் செல்வதில்லை. அந்த பகவானில் பிரேமரூபமான பக்தி உண்டாகிறது. அந்த பக்தியாலேயே உடல் வெறும் ஜடப்பொருள்தான், அதற்குள்ளே இருக்கும் ஜீவாத்மாவே தான் அந்த பரமாத்மாவும் அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறார்கள். இப்படி பக்தியாலேயே பரமாத்மாவை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 13, 14, 15 ஸ்லோகங்களில் என்ன சொல்கிறார் அதை சேர்த்து பார்க்கலாம். அத பும்பிர்திஜஸ்ரேஷ்டா வர்ணாஸ்ரம விபாகசஹ ஸ்வனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷணம் தஸ்மாதேகேன மனசா பகவான் சாத்வதாம் பதிஹ ஸ்ரோதவ்ய கீர்த்திதவ்யஸ்ச த்யேய பூஜ்யஸ்ச நித்யதா யதனுத்யாசினா யுக்தாஹ கர்மக்ரந்தி நிபந்தனம் சிந்தந்தி கோவிதாஸ்தஸ்ய கோன குர்யாத் கதாரதிம். இப்போ இதில் கோன குர்யாத் கதாரதீம், யாருக்குத்தான் அந்த பகவத் கதைகளை கேட்பதில் ஆசை வராமல் இருக்கும் அப்படிங்கிறார். எல்லாருக்குமே வருமே அப்படிங்கிறார். எதனால? இப்படி பக்தியால் பகவானை அடையலாம் அப்படிங்கிறதுனால முனிவர்களே, நீங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட தர்மத்தை, அதாவது நித்திய நைமித்திக கர்மங்களை ஸ்ரத்தையுடன் செய்து வந்தால் பக்தி மேலும் மேலும் வளரும், பகவான் சந்தோஷம் அடைவார். தர்மத்தை சரியாக செய்ய சொல்லுவது தனம் சம்பாதிப்பதற்காக அல்ல, ஹரியை ஆராதனம் பண்ணுவதற்காகவே. அதனால மனித பிறவி கிடைத்த ஜீவன் ஸ்ரீஹரியை ஏகாகிரமான மனதுடன், அதாவது மனதை வேறு விஷயங்களில் போகவிடாமல் தடுத்து பகவானை பற்றியே எப்போதும் காதுகளால் கேட்க வேண்டும், வாயினால் கீர்த்தனம் செய்ய வேண்டும், மனதால் தியானிக்க வேண்டும், கைகளால் பூஜை பண்ண வேண்டும். இப்படி செய்தோமானால் நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற அகங்காரம் விலகி நாம் செய்கிற எல்லா கர்மங்களையுமே, அது புண்ணியமானாலும் பாபமானாலும் அவை எல்லாம் ஈஸ்வரனுக்கே சமர்ப்பித்து விட தோன்றும். இப்படி நினைக்கிற யாருக்குத்தான் பகவத் கதைகளில் பக்தி உண்டாகாது. பகவத் கதைகளில் ரதி, அதாவது அதாவது ஆசை உண்டாகாது. அப்போ பக்தியால் இவ்வளவும் கைகூடும் என்றால் அந்த பக்தியை வளர்த்துவதற்காக பகவத்கதைகளை கேட்க எல்லாருக்குமே விருப்பம் உண்டாகுமே அப்படிங்கிறார். இனி 16, 17, 18 சேர்த்து பார்க்கலாம். சுஸ்ரூஷோ ஸ்ரத்ததானஸ்ய வாசுதேவ கதாருச்சிஹி ஸ்யான் மகத் சேவையா விப்ராஹ புண்ணியதீர்த்த நிஷேவனாத் ஸ்ருண்வதாம் ஸ்வக்கதாம் கிருஷ்ணஹ புண்ணியஸ்ரவணகீர்த்தனஹ ஹிருத்யந்தஸ்தோ ஹ்யபத்ராணி விதுனோதி சுஹృத்சதாம் நஷ்டப்ராயேஷ்வபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவத்யுத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. இப்போ வாசுதேவ கதைகளில் பிரீத்தி உண்டாக என்ன பண்ணணும்? புண்ணிய தீர்த்தங்களுக்கு போனோம். அங்கே ஹரிதாசர்களான பெரியோர்கள் அவர்களை பணிவதால் வாசுதேவ கதைகளில் பிரீத்தி உண்டாகும். அப்போ அந்த கிருஷ்ணனும் என்ன பண்ணுவார்? யார் தன்னுடைய கதைகளை கேட்கிறார்களோ அவர்கள் உள்ளத்திலேயே குடிவந்து அங்கே இருக்கும் பாப வாசனைகளை போக்கிவிடுகிறார் அப்படிங்கிறார். அப்படி பகவானிடத்தில் பக்தி உள்ளதான அந்த மகத்துக்களை சேவிப்பதாலும் நித்தியம் பகவத் கதைகளை கேட்பதாலும் பாபங்கள் எல்லாம் தொலைந்து பகவானிடத்தில் திடமான பக்தி உண்டாகும் அப்படிங்கிறார். இனி 19, 20 சேர்த்து பார்க்கலாம். ததா ரஜஸ்தமோ பாவாஹ காமலோபாதயశ్చயே சேத ஏதைரநாவித்தம் ஸ்திதம் சத்வே பிரசீததி ஏவம் பிரசன்ன மனசோ பகவத் பக்தியோகதः பகவத் தத்துவ விஞ்ஞானம் முக்தசங்கஸ்ய ஜாயதே. அப்படி ஸ்திரமான பக்தி வந்துவிடும்போது ரஜஸ் தமஸ் குணங்கள் போய்விடுகிறதா. அப்போ இந்த ரஜஸ் தமஸ் குணங்களால தான் நம்ம மனசில் காமம் லோபம் இதெல்லாம் இருக்குது. அவைகள் போய்விடும்போது இந்த காமம் லோபம் அவைகளும் போய்விடுகிறது. மனசு தெளிந்து சலனமற்று இருக்கிறது. இப்படி பகவானை எப்போதும் நினைத்து கொண்டே இருந்தோமானால் மனது சலனமற்று இருக்கும், துச்சமான விஷய சங்கங்களில் போகாது. அப்போது அந்த பகவானை பற்றின ஞானம் பிரகாசிக்கும் அப்படிங்கிறார். இப்போ 20வது ஸ்லோகத்தில் சொன்னார் அந்த பகவானை பற்றின ஞானம் கிடைக்கும் அப்படின்னார் இல்லையா? அதற்கு பிறகு என்ன நடக்கும்? அதைத்தான் 21வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். வித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்யந்தே சர்வசம்சயாஹ க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி திருஷ்ட ஏவாத்மனீஸ்வரே.
இப்போ அந்த பகவத் ஞானம் அது என்னது? அது கிடைத்த பிறகு என்ன நடக்கும்? அந்த பகவான் தான் என்னுடைய ஆத்மாவாக இருக்கிறார், நானும் அந்த பகவானும் வாஸ்தவமாக ஒன்றே அப்படின்னு புரிந்து கொள்வதுதான் அந்த ஞானம். அப்படி அதை புரிந்து கொண்டு விட்டால் அதுவரை நான் நான் என்று தோன்றியிருந்த அகங்காரமாகிற ஹிருதய கிரந்தி, அதாவது மனதில் முடிச்சு போல் அதுவரை இருந்த நான் நான் என்கிற அகங்காரம், அகம்பாவம், அது தொலைந்து போய்விடுமாம். அதுவரை நான் தேகமா சைத்தன்யமா அப்படியெல்லாம் நமக்குள் தோன்றியிருந்த சம்சயங்கள் எல்லாம் விலகி விடுகிறது. மீண்டும் மீண்டும் பிறக்க காரணமான கர்மங்களும் க்ஷயித்து விடுகிறது அப்படின்னு சொல்றார் 21வது ஸ்லோகத்தில். இனி 22வது ஸ்லோகம். அதோ வை கவயோ நித்யம் பக்திம் பரமயா முதா வாசுதேவே பகவதி குர்வந்தியாத்ம பிரசாதனீம். அப்போ அதனால புத்தி உள்ளவர்கள் என்ன பண்ணுகிறார்களாம்? நித்தியம் ஸ்ரீ வாசுதேவனையே பக்தியுடன் பஜிக்கிறார்களாம். இனி 23 பார்க்கலாம். சத்வம் ரஜஸ்தமைதி பிரகிருதேர்குணாஸ்தைஹி யுக்த பரபுருஷ ஏகைஹாஸ்ய தத்தே ஸ்தித்யாதயே ஹரிவிரிஞ்சி ஹரேதி சக்ஞாஹ ஸ்ரேயாம்சி தத்ர கலு சத்வதனோர்நிணாம் ஸ்யுஹு. அப்போ இந்த 23ல என்ன சொல்றாருன்னா, பிரகிருதி அல்லது மாயை, இதில் 3 குணங்கள் இருக்கு, சத்துவம், ரஜசு, தமசு. ஆனால் பரமாத்மாவுக்கு குணங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ இந்த லோகத்தை படைப்பதற்காகவும் பரிபாலிப்பதற்காகவும் அதை அழிப்பதற்காகவும் அப்போ அந்த மாயையால் சத்துவகுணத்தை கைப்பற்றி விஷ்ணுவாக விஸ்வத்தின் பரிபாலனம் செய்கிறார். ரஜோகுணத்தோடு சேர்ந்து பிரம்மாவாக மாறி சிருஷ்டியை செய்கிறார். தமோகுணத்தோடு சேர்ந்து சிவனாக சம்ஹாரத்தை செய்கிறார். அப்ப இந்த 3 கர்மங்களையும் செய்பவர் ஒரே பரமாத்மா தான். ஆனால் இந்த மூவரில் சத்துவமூர்த்தியான விஷ்ணுவை பஜிப்பவர்களுக்கு சமஸ்த நன்மைகளும் உண்டாகும். அப்படி நாசமில்லாத பதத்தை அந்த விஷ்ணு மட்டுமே தருகிறார். அதனால் புத்திசாலிகள் ஸ்ரீஹரியையே பஜிக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். அப்போ எதனால ரஜோகுணமுள்ள பிரம்மாவையும் தமோகுணமுள்ள சிவனையும் விட்டுவிட்டு சத்வகுணமுள்ள விஷ்ணுவையே பஜிக்க வேண்டும் என்கிறார்கள்? அதற்கான எக்ஸ்பிளனேஷனை 24வது ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். பார்த்திவாதாருணோ தூமஹ தஸ்மாதக்னிஸ்த்ரயீமயஹ தமசஸ்து ரஜஸ்தஸ்மாத் சத்வம் யத் பிரம்ம தர்ஷனம்.
யாகம் பண்ணுபவர்கள் அரணி கடைந்து அக்னியை உண்டாக்கும் போது மேலும் கீழும் விறகை வைத்து கடைவார்கள் இல்லையா? அப்போது முதலில் புகைதான் வரும், அப்புறம்தான் அக்னி வருகிறது. அக்னி தான் நமக்கு வெளிச்சத்தை தருகிறது, விறகும் புகையும் அல்ல. இங்கே விறகு தமோகுணம், புகை ரஜோகுணம், அக்னி சத்துவகுணத்தை குறிக்கிறது. அரணி கடைவது போல் நாமும் மனதை கடைந்தால் தமோகுணம் விலகி ரஜோகுணம் வரும். அப்புறம் ரஜோகுணம் விலகி சத்துவகுணம் பிரகாசிக்கும். சத்துவகுணத்தால் தான் பிரம்மத்தை அடைய முடியும். அதனால் சத்துவமூர்த்தியான விஷ்ணுவை பஜியுங்கள் அப்படிங்கிறார். இனி 25வது ஸ்லோகம். பேஜிரே முனயோதாக்ரே பகவந்தம் மதோட்சஜம் சத்வம் விசுத்தம் க்ஷேமாய கல்பந்தே ஏனு தானிஹ. அதனால்தான் முன்காலத்தில் முனிவர்கள் சுத்த சத்வரூபியான விஷ்ணுவை உபாசித்தார்கள். அப்படி யாரெல்லாம் அந்த முனிவர்களை பின்பற்றி விஷ்ணுவை பஜிக்கிறார்களோ அவர்களெல்லாம் க்ஷேமத்தை அடைவார்கள். இனி 26 27 சேர்த்து பார்க்கலாம். நீ அடுத்த ஸ்லோகத்திலும் அந்த விஷ்ணுவை பஜிப்பது எதற்காக என்கிறதை எக்ஸ்பிளைன் பண்றார். முமுட்சவோ கோரரூபான் ஹித்வா பூதபதீனத நாராயண கலாசாந்தா பஜந்தி ஹனசூயவஹ ரஜஸ்தம பிரகிருதயः சமசீலா பஜந்தி வை பித்ருபூத பிரஜேஷாதீன் ஸ்ரீ ஐஸ்வர்ய பிரஜேப்சவஹ. சாதாரணமாக ரஜோகுணமும் தமோகுணமும் அதிகமாக உள்ளவர்கள்தான் சம்பத்து சந்ததி இவைக்காக அந்நிய தேவர்களை பஜிக்கிறார்கள். ஆனால் சத்துவகுணம் சுபாவமாக இருக்கப்பெற்றவர்களோ சத்துவ சுபாவனான விஷ்ணுவிடமே பக்தி செலுத்துகிறார்கள். மற்ற தேவர்கள் கொடுக்கும் சம்பத்து போன்ற பலன்கள் அழியும் தன்மை உடையவை. ஆனால் பகவான் விஷ்ணு அளிக்கும் மோட்சம் என்கிற பலமோ என்றென்றும் நிலை நிற்கக்கூடியது அப்படின்னு சொல்றார். நீ 28 29. வாசுதேவ பராவேதா வாசுதேவ பராமகாஹ வாசுதேவ பராயோகா வாசுதேவ பராக்ரியாஹ வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபஹ வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிஹி. இப்போ வேதங்களிலும் உபனிஷத்துக்களிலும் சொல்லப்பட்டிருக்கும் கர்மங்கள் எல்லாம் வாசுதேவனின் ஆராதனைகளே. அப்படி வேதங்கள், யாகங்கள், யோகங்கள், கர்மங்கள், ஞான சாஸ்திரங்கள், தபஸு, தர்மசாஸ்திரம், மோட்சம் இவை எல்லாமே வாசுதேவனைத்தான் ஆசிரியத்திருக்கிறது. வாசுதேவனிலிருந்து அந்நியமாக இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறார்.
இனி 30வதும் 31வதும் ஸ்லோகம். ச ஏவேதம் சசர்ஜாக்ரே பகவானாத்மமாயையா சத்தசத் ரூபயா சாசௌ குணமய்யா குணோ விபுஹு தயா விலசிதேஷ்வேஷு குணேஷு குணவானிவ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஞ்ஞானேன விஜ்ரும்பிதஹ. அப்ப இந்த காண்கிற பிரபஞ்சத்தை எல்லாம் வாசுதேவர் அவர்தான் மாயையால் சிருஷ்டி பண்ணினார். பிறகு அதற்குள் புகுந்து அந்தர்யாமியாக இருந்து இதை நடத்துகிறார் அப்படிங்கிறார். இனி 32வது ஸ்லோகம். யதா ஹ்யவஹிதோ வன்னிஹி தாருஷ்வேகஸ்வயோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ச ததா புமான். இப்போ பகவான் ஒருவர் தான், ஆனால் தான் படைத்த எல்லா வஸ்துக்களிலும் அந்தர்யாமியாக இருப்பதால் பூதேஷு நானா இவ பகுரூபனாக பலவிதமாக தோன்றுகிறார். அது எதை போல என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். பலவிதமான மரக்கட்டைகள், சிறிது பெரிது, புஷ்டியானது மெலிந்தது, எரியும் போது அவையில் காணும் அக்னியும் அதேபோல் சிறிதாகவும் பெரிதாகவும் புஷ்டியானதாகவும் மெலிந்ததாகவும் காணப்படுகிறது இல்லையா? ஆனால் அக்னி ஒன்றுதானே. அதுபோலவே ஏகனான பகவான் எல்லாற்றிலும் அவர் ஒருவரே அந்தர்யாமியாக இருந்தாலும் பலவித சிருஷ்டியாக காட்சியளிக்கிறார். இனிமேல் என்ன சொல்கிறார்? இப்படி படைத்த ஒவ்வொரு உடம்புக்குள்ளும் இருந்து கொண்டு அந்த ஜீவர்கள் அனுபவிக்கும் சுகதுக்கங்கள் எல்லாமே ஸ்ரீஹரியே தான் அனுபவிக்கிறார் அப்படிங்கிறார். 33வது ஸ்லோகம். அசௌ குணமயைர்பாவைஹி பூதசூஷ்மேந்திரியாத்மபிஹி ஸ்வநிர்மிதேஷு நிர்விஷ்டஹ புங்க்தே பூதேஷு தத்குணான். இங்கு படைக்கப்பட்ட ஒவ்வொரு சரீரத்திலும் பஞ்சபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இவை வழியாக அந்த ஜீவன் சுகதுக்கங்களை அனுபவிக்கிறது. வாஸ்தவத்தில் அந்த ஜீவனாக இருக்கப்பட்டது ஸ்ரீஹரியே. அதனால் இப்படி அனுபவிப்பதும் அந்த ஸ்ரீஹரியே அப்படிங்கிறார். இனி 34வது ஸ்லோகம். பாவயத்யேஷ சத்வேன லோகான் வை லோகபாவனஹ லீலாவதாரானுரதோ தேவத்திர்யங்நராதிஷு. அப்படி பகவான் ஸ்ரீஹரி லோக ரட்சைக்காக சுத்த சத்துவமான ரூபத்தை எடுத்துக்கொண்டு தேவனாகவும் மனுஷனாகவும் பட்சி மிருகங்கள் இவைகளுடையெல்லாம் ரூபத்தில் அவதாரம் பண்ணி இந்த லோகத்தை பரிபாலிக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். அப்போ இனி உள்ள அத்தியாயத்தில் அந்த அவதாரங்களில் முக்கியமானவைகளை சொல்லத் தொடங்குவார்.
அப்போ இந்த ரெண்டாவது அத்தியாயத்தின் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோமானால், மனித வாழ்க்கையின் லட்சியமே பகவானை அறிந்து கொள்வதுதான். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் இப்படி 4 விதமான லட்சியங்கள் மனிதனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையின் லட்சியம் தனம் சம்பாதிப்பதாக மட்டுமே இருக்கக்கூடாது. அதேபோல் சம்பாதித்த தனத்தை நமது ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கே உபயோகித்தோமானால் திருப்பி திருப்பி ஆசைகள் ஜாஸ்தியாகி கொண்டேதான் போகும். அது துக்கங்களையே வளர்த்தும். அதனால் கிடைத்ததில் திருப்தியுடன் சிம்பிளாக வாழ்ந்து பகவத் தத்துவத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அது பகவத் பக்தியாலேயே சாத்தியம். சத்துவகுணத்தாலேயே பகவானை அறிய முடியும். அதனால் சாத்விக மூர்த்தியான விஷ்ணுவையே பஜிக்க வேண்டும். பகவான் விஷ்ணுதான் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணினவர். அதற்கு பின் படைத்த அவ்வளவு வஸ்துக்களிலும் அந்தர்யாமியாகவும் இருக்கார். நாம் இந்திரியங்களாலும் மனதாலும் சுகங்களை அனுபவிக்கும் போது அவர்தான் நமது உள்ளே இருந்து கொண்டு அந்த அனுபவங்களை நமக்கு தருகிறார். அவர் மனிதனாகவும் மிருகங்களாகவும் எல்லாம் அவதாரம் எடுத்ததும் லோக ரட்சைக்காகவே அப்படின்னு இந்த ரெண்டாவது அத்தியாயம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதி ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் பிரதமஸ்கந்தே நைமிஷியோபாக்யானி த்விதீயோத்யாயஹ. அப்படி இந்த SRIMAD பாகவதமஂ என்கிற மகாபுராணத்தில் பிரதமஸ்கந்தத்தில் நைமிஷியோபாக்கியானம் என்கிற இரண்டாவது அத்தியாயம் முடிந்தது அப்படிங்கிறார். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.